வணக்கம். என் பெயர் முனைவர் போ சரவணன். நான் தமிழ் துறையில் பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பாடமானது இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கான நான்காம் பருவத்திற்கான பாடத்திட்டம். நான்காம் பருவத்திற்கான பாடத்திட்டம் சங்க இலக்கியம் சார்ந்த நூல்களை பார்க்க போகின்றோம். குறிப்பாக அதில் எட்டுத்தொகை நூல்களை பற்றி பார்க்க போகின்றோம். இந்த எட்டுத்தொகை நூல்களை பற்றி சொல்லும் பொழுது நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தர் எத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திறந்த எட்டுத்தொகை அப்படின்று இந்த எட்டுத்தொகை நூல்களுக்கான ஒரு வெண்பா பாடலை பார்க்கின்றோம். இந்த சங்க இலக்கிய காலம் அப்படின்னு சொல்ல போனால் கிமு 2ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 2ஆம் நூற்றாண்டு வரை எட்டுத்தொகை நூல்கள் அப்படின்னா 5 அகம் சார்ந்த நூல், 2 புறம் சார்ந்த நூல், ஒரு நூல் அகமும் புறமும் சார்ந்த நூல். குறிப்பாக சொல்லப்போனால் அடுத்த இந்த எட்டுத்தொகை நூல்களில் நாம் பார்க்கக்கூடியது ஐங்குறு நூறு. ஐங்குறு நூறை பற்றி சொல்ல போனால் எட்டுத்தொகை நூல்களில் ஒன்று. இந்த கடைச்சங்க சாலத்தை சார்ந்தது. ஐங்குறு நூற்றில் 5 திணைகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. 5 திணைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை எனும் 5 நிலங்கள் சார்ந்த திணைகளை பற்றி இந்த ஐங்குறு நூறு ஒவ்வொரு திணைக்கும் 100 பாடல் வீதம் எடுத்து கூறுகின்றது. பாவகை ஆசிரியர் பாவால் ஆனது. இதனுடைய அடி வரையறை 3 அடி முதல் 6 அடி வரை அமைந்துள்ளது. குறைந்த அடிகளை உடையதால் இந்த நூல் ஐங்குறு நூறு என பெயர் பெற்றது. இந்த நூலுக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். ஐங்குறு நூற்றின் கடவுள் வாழ்த்து பாடல் சிவபெருமானை பற்றியது. இந்த நூலில் ஒவ்வொரு திணைக்கும் 100 பாடல்கள் வீதம் இயற்றியுள்ளார். அவ்வகையில் 500 பாடல்கள் அமைந்ததா இந்த நூல் அமைகின்றது. இப்போ மருதத்திணை பாடல்கள் 100, அதை பாடிய புலவர் ஓரம் போகியார். நெய்தல் திணையை பாடியவர் அம்முவனார். குறிஞ்சி திணையை பாடியவர் கபிலர். பாலை திணையை பாடியவர் ஓதலாந்தையார். முல்லை திணையை பாடியவர் பெயனார். இந்த நூலை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவன் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை என்ற வேந்தன் ஆவார். இப்பொழுது இந்த ஐங்குறு நூற்றில் மருதத்திணை சார்ந்த முதல் 10 பாடல் பார்க்க போகின்றோம். அது பார்த்தோம் அப்படின்னா வேட்கை 10 அப்படின்னு சொல்லப்படுது. மருதத்திணையை பாடியவர் ஓரம் போகியார். இதுல 100 பாடல் இருக்குது. வேட்கை அப்படி என்றால் விருப்பம் என்று ஒரு பொருள். இந்த வேட்கை பத்தில் தாயும் மகளும் தன்னுடைய விருப்பத்தை தெரிவிக்கும் பாடலாக இந்த 10 பாடல்கள் அமைகின்றது.
வேட்கை பத்து. வேட்கை அப்படி என்ன சொல்ல போனோம்னா விருப்பத்தை, விருப்பம் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் உள்ள 10 பாடல்களும் தாயும் மகளும் அவரவர் வேறுபட்ட விருப்பத்தை தெரிவிக்கும் பொருள் மேல் அடுக்கி வந்துள்ளன. எல்லா பாடல்களுக்கும் அரசன் ஆதன் என்பவனையும் இளவரசன் அவினி என்பவனையும் வாழ்த்தி தொடங்குகின்றன. அதாவது 10 பாடல்களையும் அந்த முதல் வரி அரசனையும் இளவரசனையும் வாழ்த்தி தொடங்குகிறதா இந்த 10 பாடல்களும் அமையுது. அதற்கு அடுத்தாப்புல உள்ள 5 வரிகளுமே பார்த்தோம் அப்படின்னா தாயினுடைய விருப்பத்தையும் மகளினுடைய விருப்பத்தையும் தெரிவிப்பதாக இந்த ஐங்குறுநூற்றில் மருத திணையில் இருக்கக்கூடிய பாடல், வேட்கை பத்தில் இருக்கக்கூடிய பாடல் நமக்கு விளக்குகின்றது. முதல் பாடலானது வாலி ஆதன் வாலி அவினி நெல் பல பொலிக பொன் பெரிது சிறக்க என வேட்டோலே யாயே அப்படின்னா தாய் வந்து வேண்டிக்கிறாங்க. தொடக்கத்தில் நம்ம சொன்னது போல அரசனையும் இளவரசனையும் வாழ்த்தி தொடங்கக்கூடியதான் அந்த முதல் வரி அமைஞ்சிருக்குது. நெல் பல பொலிக பொன் பெரிது சிறக்க அப்படின்னு தாய் வேண்டிக்கிறாங்க. என்ன அப்படின்னா அந்த மருத நிலத்தில் இருக்கக்கூடிய நெல்கள் விளைச்சல் அதிகமாக பெருகி இருக்கணும், அதனால் பொன் வளம், அந்த பொன், அந்த நகை ஆபரணங்கள்லாம் சொல்லக்கூடிய பொருட்கள்லாம் அதிகமாக சிறந்து விளங்க வேண்டும் என்று தாய் அதை வேண்டிக் கொள்கின்றாள். அதைத் தொடர்ந்து நனைய காஞ்சி சினைய சிறுமீன் யானர் ஊரன் வாழ்க பாணனும் வாழ்க என வேட்டோமே அப்படின்னு மகள் வேண்டிக்கிறாங்க. தன் கணவனும் அவனை பாதுகாக்கும் பாணனும் நலமுடன் வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார். இது வந்து முதல் பாடலுக்கான விளக்கம். இரண்டாவது பாடல் பார்த்தோம் அப்படின்னா தொடக்கத்தில் நம்ம சொன்னது போல தான் அரசனையும் இளவரசனையும் வாழ்த்தி இந்த 10 பாடலும் முதல் வரி அமைஞ்சிருக்குது. வாலி ஆதன் வாலி அவினி விலகிய வயலே வருக இரவலர் என வேட்டோலே யாயே அப்படின்னா யாயே அப்படின்னு சொல்லும் பொழுது தாயை சொல்லுறாங்க. தாய் வந்து அவங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க. விளைச்சல் பெருக வேண்டும், அப்படி விளைச்சல் பெருகி இருக்கும் பொழுது நான் வழங்க இரவலர் மிகுதியாக வர வேண்டும். இரவலர்னா நம் வீட்டுக்கு உதவி கேட்டு வரவர்கள், பொருள் கேட்டு வரவர்கள், அவர்களுக்கு இல்லாமல் அதிக அளவு விளைச்சல் இருந்தால்தான் அவர்களுக்கு கொடுக்க முடியும் என்பதனால் இரவலர் அதிகம் வர வேண்டும், அதற்காக விளைச்சல் அதிகமாக பெருக வேண்டும் அப்படின்னு தாய் வேண்டிக்கிறாங்க. அது அடுத்து யாமே யாமேன்னு சொல்லும் பொழுது மகள் வந்து பல் இதழ் நீலமோடு நெய்தல் நிகர்க்கும் தன்துறை ஊரன் கேண்மை வழி வழி சிறக்க வேண்டும். நெய்தல் நிலத்தில் இருக்கக்கூடிய மலர்கள் வந்து நீல நிறத்துல பூத்திருக்கும், அதுபோல மருத நிலத்திலையும் அது போல் மலர்கள் பூத்திருக்குது, அதிகமாக பூத்திருக்குது. அப்படிப்பட்ட அந்த ஊரன் வந்து அவனுடைய நட்பானது தொடர்ந்து ஒரு வாழையடி வாழையாக தொடர்ந்து வழி வழியாக தொடர வேண்டும் என்று மகள் வேண்டிக் கொள்கிறாள். இதுதான் இந்த இரண்டாவது பாடலுக்கான விளக்கம். தொடர்ந்து மூன்றாவது பாடல்.
மூன்றாவது பாடலை பார்த்தோம் அப்படின்னா, வாலி ஆதன் வாலி அவினி பால் பல ஊறுக பகடு பல சிறக்க அப்படின்னு தாய் வேண்டிக்கிறாங்க. என்னடா பால் பல ஊறுக, பால்னா பசு, அந்த பால் தரக்கூடியது அதிகமாக ஊறணும். பகடுங்கிறது எருது, இந்த எருது உழவுக்கு பயன்படக்கூடிய அந்த எருதானது அதிகமாக அங்கே இருக்கணும் அப்படின்னு தாய் வேண்டிக்கிறாங்க. அந்த மருத நிலம் நல்லா சிறக்கணும் அப்படின்னா அந்த விவசாயம் பண்ணுறதுக்கான அந்த பசு, அந்த உழவுக்கு பயன்படக்கூடிய அந்த எருது அதிகமாக இருக்கணும், அதனால் அந்த பால் வளம் ஊறணும் அப்படின்னு தாய் வேண்டிக்கிறாங்க. அடுத்து வந்து விந்தைய உழவர் நெல்லோடு பெயரும் பூங்கனல் ஊரன் தன் மனை வாழ்க வாழ்க்கை பொலிக என வேட்டோமே அப்படின்னு சொல்றாங்க. கணவனுடைய வாழ்க்கை மகள் வேண்டிக்கிறாங்க. கணவனுடைய வாழ்க்கை பொலிவுற வேண்டும் என வேண்டிக்கிறாங்க. எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அவனுடைய வாழ்க்கை எப்பொழுதும் ஒரு சிறப்பானது ஒரு நல்லதொரு வாழ்க்கையை அந்த மருத நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த தலைவன் வாழ வேண்டும் என்று இந்த மகள் தலைவி வேண்டிக் கொள்கின்றாள். தொடர்ந்து நான்காவது பாடல், வாலி ஆதன் வாலி அவினி பகைவர் புல் ஆர்க்க பார்ப்பார் ஓதுக அப்படின்னு தாய் வேண்டிக்கிறாங்க. என்னடா தாய் அப்படி வேண்டிக்கிறாங்க அப்படின்னா, இந்த மருத நிலத்தில் இருக்கக்கூடிய அரசனை எதிர்க்கக்கூடியவர்கள் புல் உணவை திங்க நேரிடும் என்பதை தாய் அவர்கள் உணர்த்துகின்றார். அதற்கு வந்து வேதம் ஊதக்கூடியவர்கள் துணை இருப்பார்கள் என்று இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. மகள் வந்து பூத்த கரும்பின் காய்த்த நெல்லின் கழனி ஊரன் மார்பு பலனம் ஆகற்க அப்படின்னு சொல்றாங்க. பலனம் அப்படின்னு சொல்லப்போனா ஊர் பொதுநிலம், அவனுடைய மார்பு வந்து இந்த கரும்பு எப்படி எல்லாத்துக்கும் பயன்படுது, நெல் எப்படி எல்லாத்துக்கும் பயன்படுது, கழனி அப்படின்னா வயலை குறிக்கும். அவனுடைய மார்பு வேற யாருக்கும் இல்லாமல் தனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு மகள் வேண்டிக் கொள்கிறாள். பழையதா ஆகக்கூடாது, அவனுடைய மார்பு எனக்குரியது அப்படின்னு மகள் வேண்டிக் கொள்கிறாள். தொடர்ந்து ஐந்தாவது பாடல். ஐந்தாவது பாடலை பார்த்தோம் அப்படின்னா, வாலி ஆதன் வாலி அவினி பசி இல்லாகுக பிணி சேன் நீக்குக அப்படின்னு தாய் வேண்டிக்கிறாங்க. என்னடா அப்படின்னா, இந்த மருத நிலத்துல வாழக்கூடிய மக்கள் பசி இல்லாமல் வாழ வேண்டும், பசியினுடைய கொடுமை அவர்களுக்கு இல்லாமல் வாழ. அதனால தான் தாய் ஒவ்வொரு பாடல்லையும் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டிற்காக, அந்த நாட்டு உழவுக்காக தொடர்ந்து ஒரு வளமையாக ஒரு பசுமையான வாழ்வியலையே தாய் வேண்டிக்கிறாங்க. பிணி இல்லாமல், பிணி அப்படின்னா நோய் அப்படிங்கிறது தாய் வேண்டிக்கிறாங்க. அந்த நிலத்துல நோய் இல்லாமல் வாழ வேண்டும் அப்படின்னு தாய் வேண்டிக்கிறாங்க. மகள் பார்த்தோம் அப்படின்னா, முதலை போத்து முழுமீன் ஆறும் தன்துறை ஊரன் தேர் எம் முன்கடை நிற்க அப்படின்னு சொல்றாங்க. நல்ல ஒரு விளைஞ்ச ஒரு மீனை இந்த முதலை எப்படி சாப்பிடுதோ அப்படிப்பட்ட ஒரு வளமான ஒரு இடமா இந்த மருதம் நிலம் அமைஞ்சிருக்குது. அப்படியேப்பட்ட அந்த ஊரினுடைய தலைவன் அவனுடைய தேர் எப்போதும் இந்த மகளுடைய வீட்டு முன்னாடியே நிற்கணும் அப்படின்னு வேண்டிக் கொள்கிறாள். இதில் மொத்தம் 10 பாடல்கள் இருக்கு. இன்றைய வகுப்பில் நாம் பார்த்தது 5 பாடல்கள். தொடர்ந்து மீதமுள்ள 5 பாடல்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.